தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் இன்று அனுசரிப்பு. காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவு இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக அரசு அ தி மு க இ பி எஸ் மற்றும் ஓ பி எஸ் அணியினர் சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சரும் காஞ்சியின் மண்ணின் மைந்தனுமான பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவு இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக அரசு சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் ஆகியோர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் கை வச்சு.
அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட அ தி மு க இ பி எஸ் அணி சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான சோமசுந்தரம் தலைமையில் அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் கணேசன், மயிலை திருநாவுக்கரசு, மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், பிரமுகர்கள் என பலரும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. ஒரே நிமிஷம்.
காஞ்சிபுரம் மாவட்ட அ தி மு க ஓ பி எஸ் அணி சார்பில் மாவட்ட செயலாளர் முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித் குமார் தலைமையில் மாவட்ட அவைத் தலைவர் ரங்கநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் தே மு தி மு க, அ தி மு க உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.